ஒருத்தர் ரொம்ப வருத்தமாக இன்னொருத்தருக்கு கிட்ட பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி இங்கே ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நெட்வொர்க்குன்னு ஒன்று வந்தது. அதில் வந்து என்னென்னா ஆளை சேர்த்துறது, அந்த ஆளை சேர்த்துனா நமக்கு காசு வரும்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நாலஞ்சு பிஸ்னஸில் நான் சேர்ந்தேன். இதுக்காக ஊர் ஊராக வண்டி எடுத்துகிட்டு போய் இதுக்கு மீட்டிங் போட்டு ஆளுங்களை சேர்த்தேன். கடைசியில் நெட்வொர்க்கெல்லாம் பாதியில் நின்று போச்சு. அதில் ரொம்ப லாஸ் ஆகிட்டேன். அதில் எங்கள் எனக்கும் என் மனைவிக்கும் கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. இருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் இப்படி தொலைச்சிட்டிங்களேன்னு அதில் ரொம்பவே லாஸ் ஆகிட்டேன். மறுபடியும் என்ன பண்ண, மன வருத்தத்தோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். மறுபடியும் இப்போ என்ன பண்ணேன் நான், சரி வீட்டுக்கு கொஞ்சம் பொருள் வாங்கி போடலான்னா கையில் காசு இல்லை, கடன் கேட்க முடியாதுன்ட்டு நான் என்ன பண்ணேன், இஎம்ஐ இஎம்ஐன்னு அதில் வந்து கொஞ்சம் டிவி ஃப்ரிட்ஜு வேணுங்கிறதெல்லாம் அப்பப்போ கொஞ்சம் வாங்கி போட்டேன். கடைசியில் ஒரு ரெண்டு மாதம் மெடிக்கல் லீவு போட்டதுனால எனக்கு சம்பளத்திலேருந்து கட்ட முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் மறுபடியும் டியூட்டியில் ஜாயின் பண்ண பின்னாடி என்னாச்சுன்னா, எனக்கு சம்பளம் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் லேட்டான பின்னாடி நான் வந்து அவங்க கம்பெனியில் போய் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை சார், நீங்கள் ரெண்டு மூணு மாதமாக அந்த டியூ கட்டாதனால உங்களுக்கு ரொம்ப திரும்ப ரொம்ப கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வீட்டுக்கே வந்து ரொம்ப சண்டை போட்டாங்க. அப்புறம் போய் பார்த்தா அந்த கணக்கு நான் கட்டின கணக்கை விட அதிகமாக கடன் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இப்போ அந்த பிஸ்னஸ்லேயும் அவ்வளோ லாஸ் வந்துச்சு. இந்த இஎம்ஐலேயும் நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும் நமக்கு வந்து கடன் அடைக்க முடியாது. அதான் முடிஞ்ச வரைக்கும் நெட்வொர்க்லேயோ இஎம்ஐலேயோ நம்ம சேராமல் பார்த்துக்கணும். அதை ஒரு உயிர்கொல்லி என்ன எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் சார் விஷயம். எனக்கு இப்போ ரொம்ப சாவா வாழ்வான்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கேன்.